Hi hello friends, இன்னைக்கு நம்ம சேனலில் வந்து ஹோட்டல் ஸ்டைல் வெஜிடபிள் குருமா தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த குருமா வந்து பூரி, இட்லி, தோசை, சப்பாத்தி, ஆப்பம், இடியாப்பம் இது எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்குனா கொஞ்சம் கொஞ்சம் கெட்டியாக செஞ்சுக்கோங்க. நான் பூரிக்குனால கொஞ்சம் தண்ணியாக செஞ்சுருக்கேன். நல்லா சுட சுட பூரியில் இந்த குருமா ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு பிரியாணி இலை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு அரை அன்னாசிப்பூ, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி. இது எல்லாம் பொரிஞ்சதும் ஒரு ரெண்டு வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் ஒரு கண்ணாடி பதம் வதங்குற அளவுக்கு போதும். இப்போ வெங்காயம் இந்த அளவு வதங்கினதும் ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சி வெந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகா சும்மா வாசனைக்காக சேர்த்துருக்கேன். நடுவில் மட்டும் லைட்டாக கீறிட்டு, அப்புறம் ஒரு டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வரணும் சாஃப்டாக, அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு உங்களுக்கு விருப்பமான காய்கறிகள் என்னமோ அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பட்டாணி இருந்தால் கூட நீங்கள் பட்டாணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காய் வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா இந்த மசாலா கூட வதக்கி விடுங்க. அப்போ வந்து குருமா நல்லா டேஸ்டாக இருக்கும். இப்போ காய் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். சும்மா குக்கரை லைட்டாக மூடி வச்சுருக்கேன். இப்போ மசாலா அரைக்கிறதுக்காக ஒரு அரை முடி அளவுக்கு தேங்காய், ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு ஆறு பல்லு பூண்டு, ஒரு பத்து முந்திரி, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் எள்ளு, வெள்ளை எள்ளு. இதுக்கு பதிலாக நீங்கள் கசகசா இருந்தால் கூட ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு ஒரு பத்து போல் புதினா இலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம காய் வந்து நல்லா வதங்கி வந்திருக்கும் இந்த டைமில். இப்போ நம்ம அரைச்ச இந்த மசாலாவை ஊற்றிடலாம். காயை வந்து லைட்டாக இந்த மாதிரி கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ குருமாவுக்கு தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
நான் கொஞ்சம் பூரிக்குனால கொஞ்சம் தண்ணியாக செய்ய போகிறேன், ரொம்ப கெட்டியாக செய்யலை. சப்பாத்திக்கு அதுக்கெலாம் நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக செய்யுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பூரி, ஆப்பம் இதுக்கெலாம் வந்து இந்த அளவுக்கு நான் செய்கிற அளவுக்கு செஞ்சால் கரெக்டாக வரும். இப்போ இதில் உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதனால் இன்னொரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மூடி போட்டு கரெக்டாக ஒரு ரெண்டு விசில் விட்டு நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டு விசிலுக்கு அப்புறம் ப்ரெஷர் வந்து ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்லா நம்ம குருமா எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்கும். ஃபைனலாக கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இந்த மாதிரி கலந்துட்டு சுட சுட பூரி கூட நான் சர்வ் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த குருமாவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே நமக்கு வந்து நான்வெஜ் குருமா டேஸ்ட்டில் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.